நடந்து வரும் இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் இன்றைய தினம் குஜராத் அணியும் லக்னோ அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் குஜராத் அணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையிலும் இருந்தது. ஏனென்றால் லக்னோ அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் எந்த பலனும் கிடையாது. ஏனென்றால் லக்னோ அணி ஏற்கனவே பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துவிட்டது. ஆனால் குஜராத் அணி பிளே ஆஃப் வாய்ப்பில் நீடிக்கிறது. அதே சமயம் புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை தக்க வைப்பதற்கு குஜராத் அணி போராட வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது. அவங்க என்னதான் பிளே ஆஃபுக்கு நான்கு அணிகளும் தகுதி பெற்றுவிட்டாலும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிக்கு பிளே ஆஃபில் அட்வான்டேஜ் என்பது அதிகம். ஆக அதனை கருத்தில் கொண்டுதான் புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிப்பதற்கு இன்று குஜராத் அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் களமிறங்கியது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி இதுவரை இல்லாத அளவுக்கு உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தது. அதுவும் லக்னோ அணி பேட்ஸ்மேனான மிட்செல் மார்ஷ் அறுபத்தி நான்கு பந்துகளில் நூற்றி பதினேழு ரன்கள் குவிக்க, இவரோடு சேர்ந்து நிக்கோலஸ் பூரன் மற்றும் எய்டன் மார்க்ரம் போன்றவர்களும் அதிரடியில் மிரளவிட, இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி முப்பத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்துவிட்டது லக்னோ அணி. பின்னர் இந்த கடினமான இலக்கை நோக்கி களமிறங்கிய குஜராத் அணியோ ஆரம்பம் முதலே அதிரடியாகத்தான் விளையாடியது. ஆனாலும் கூட இலக்கு என்பது மிகவும் அதிகம் என்பதால் இந்த போட்டியில் ஒரு கட்டத்தில் குஜராத் அணி தோல்வியை தழுவ நேர்ந்தது. இந்த தோல்வியால் குஜராத் அணி புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை தக்க வைக்கும் வாய்ப்பும் தற்போது சரிந்திருக்கிறது. அதாவது என்னதான் லக்னோ அணியால் பிளே ஆஃபுக்குள் செல்ல முடியவில்லை என்றாலும் கூட இப்போது இந்த போட்டி மூலமாக பிளே ஆஃப் சென்ற குஜராத் அணிக்கு தங்களால் முடிந்த பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது லக்னோ அணி. என்ன ஒன்று, இந்த அதிரடியை ஒரு சில போட்டிகளுக்கு முன்பே காட்டியிருந்தால் லக்னோ அணியும் பிளே ஆஃபுக்குள் நுழைந்திருக்கும். ஆனால் அப்போதெல்லாம் விட்டுவிட்டு இப்போது அதிரடியை வெளிப்படுத்தி வருகிறது லக்னோ அணி. அது மட்டுமில்லாமல் இன்றைய போட்டியில்தான் ரிஷப் பண்டும் ஓரளவுக்கு எந்த பிரஷரும் இல்லாமல் பேட்டிங்கில் அதிரடியை காட்டியிருந்தார். இவர் இன்றைய போட்டியில் வெறும் ஆறு பந்துகளில் இரண்டு சிக்சர்கள் மூலமாக பதினாறு ரன்களை குவித்திருந்தார். ஆக இந்த சீசன் தொடங்கி இந்த போட்டியில்தான் ரிஷப் பண்ட் எந்தவித பிரஷரும் இல்லாமல் பேட்டிங் செய்ததை காண முடிந்தது. மேலும் என்னதான் இந்த போட்டியில் லக்னோ அணி வெற்றி பெற்றிருந்தாலும் குஜராத் அணியின் சேசிங்கின் போது இந்த போட்டி மிக மிக டஃப்பாகத்தான் சென்றது. அந்தளவுக்கு குஜராத் அணி சேசிங்கின் போது லக்னோ அணியை வென்றுவிடும் அளவுக்குத்தான் கடைசி வரையிலும் விளையாடி வந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் குஜராத் அணி பேட்ஸ்மேன்கள் செய்த ஒரு சில தவறுகள் தான் இந்த போட்டியில் குஜராத் அணியை தோற்க வைத்தது. ஆனாலும் கூட குஜராத் அணியின் இத்தகைய வெறித்தனமான சேசிங்கை கண்டிப்பாக பாராட்டியே ஆக வேண்டும்.